நலம் காக்கும் ஸ்டாலின் 1256 உயர்தர மருத்துவ மையங்கள், 17 சிறப்பு மருத்துவ துறைகள், கட்டணமில்லா மருத்துவ சேவைகள். உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு. நலம் காக்கும் ஸ்டாலின்.
தேனி மாவட்டத்தில் இருக்கிற 4 தொகுதிகளிலும் பல்வேறு புதிய கட்டிடங்கள் திறக்கப்பட்டு இப்பொழுது மக்களின் பயன்பாட்டிற்காக கொண்டு வரப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் கடைகோடி மனிதனுக்கும் மருத்துவ சேவை என்பதை மனதில் கொண்டுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒரு சீரிய திட்டத்தை தொடங்கி, மரியாதைக்குரிய அண்ணன் கம்பம் ராமகிருஷ்ணன் சொன்னதைப் போல இந்தியாவிலேயே முதல் முறையாக ஒரு அரசு துறைக்கு ஐநா சபையின் விருது கிடைக்கிற அளவுக்கான ஒரு திட்டத்தை அன்றைக்கு தொடங்கி வைத்தார்கள். மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற அந்த மகத்தான திட்டத்திற்கு கடந்த ஆண்டு ஐநா மன்றம் ஒரு விருது ஒன்றை தந்திருக்கிறது. United Nations Inter Agency Task Force Award என்கின்ற ஒரு விருது தமிழ்நாடு அரசின் மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. கடந்த மாதம் 2ஆம் தேதி சென்னையில் தொடங்கி வைத்த ஒரு உலக புகழ்பெற்ற திட்டம் நலம் காக்கும் ஸ்டாலின் என்கின்ற மகத்தான திட்டம். ஏற்கனவே இருக்கிற திட்டங்கள் எல்லாம் மக்களை தேடி போய் மருந்து தந்தது, மருத்துவம் தந்தது. ஆனால் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களால் தொடங்கப்பட்டிருக்கிற நலம் காக்கும் ஸ்டாலின் என்கின்ற திட்டம் மக்களை தேடி முழு உடற் பரிசோதனை திட்டத்தை தந்து கொண்டிருக்கிறது. தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை 8 ஒன்றியங்கள் இருக்கிறது. இந்த 8 ஒன்றியங்களிலும் 8 3 24 முகாம்கள் நடத்தப்படவிருக்கிறது. இந்த 24 முகாம்களில் நேற்று வரை இன்றைக்கு 4 முகாம்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. இன்னமும் 20 முகாம்கள் நடத்தப்பட வேண்டும். வருகிற ஜனவரி 15ஆம் தேதி வரை இந்த முகாம்கள் தமிழ்நாட்டில் நடத்தப்படவிருக்கிறது. உண்மையில் முழுமையாக இந்த முகாம்கள் நடத்தப்பட்டதற்கு பிறகு 1256 முகாம்களும் நடத்தப்பட்டதற்கு பிறகு தொற்றா நோய்களின் பாதிப்புகளினால் வீடுகளில் தஞ்சம் புகுந்திருப்பவர்கள், பேலியேட்டிவ் கேர் என்கின்ற வகையில் வீடுகளில் மிகப்பெரிய அளவில் நோய் பாதிப்புக்குள்ளாகி வீடுகளிலே சிகிச்சை பெற்று வருபவர்கள், எல்லா வகையான நோய் பாதிப்புகளையும் அறிந்ததற்கு பிறகு அவர்களுக்கான சிகிச்சைகளை தொடர்வதற்கு பெரிய அளவிலான வசதியாக இருக்கவிருக்கிறது. மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற அந்த மகத்தான திட்டத்திற்கு பிறகு தொற்றா நோய்களின் இறப்பு என்பது சரிபாதிக்கும் மேல் குறைந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் ஆண்டுதோறுமான தொற்றா நோய்களின் இறப்பில் இப்பொழுது கணக்கெடுத்தால் கடந்த 2-3 ஆண்டுகளாக சரிபாதிக்கும் மேல் அந்த இறப்புகள் என்பது குறைந்திருக்கிறது. அந்த அளவுக்கு இன்றைக்கு இந்த திட்டங்களை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தந்து கொண்டிருக்கிறார்கள். முதல் அரசு மரியாதை பெற்ற மாவட்டம் தேனி மாவட்டம். இன்றைக்கு 500வது உடல் உறுப்பு தானம் மூளைச்சாவு அடைந்தவரிடத்திலிருந்து பெறப்பட அளவு அன்றைய தினத்தில் உங்களிடையே பேசிக் கொண்டிருக்கிற அந்த வாய்ப்பும் எனக்கு கிடைத்திருக்கிறது. தேனிக்கு இன்னொரு சிறப்பும் கூட உண்டு. 38 மாவட்டங்களிலும் தொடங்கி இருந்தாலும் ஒரு மாவட்டத்தின் ஆட்சி தலைவர் 100 நாட்கள் விடாமல் மக்கள் பிரதிநிதிகளை அழைத்து சென்று அந்த 8 கிலோமீட்டர் தூரத்தை கடந்து ஒவ்வொரு நாளும் நடந்து முடிந்த புகைப்படங்களை வரிசைப்படுத்தி அந்த 100 புகைப்படங்களுடன் கூடிய ஒரு ஆல்பத்தை எனக்கு அனுப்பி வைத்தது என்பது தமிழ்நாட்டில் 38 மாவட்டங்கள் இருந்தாலும் அது தேனியில் மட்டும்தான். அதற்கான காரணத்தை இன்றுதான் நான் உணர்ந்து கொண்டேன். ஏன் 8 கிலோமீட்டர் தூரத்தை இவ்வளவு பேரும் இன்ட்ரெஸ்டா நடந்திருக்கிறாங்கன்னு சொல்லி பார்க்கறத இன்னைக்கு நிதர்சனமா அதுல ஒரு உண்மை தெரிய ஆரம்பிச்சது. ஒரு சினிமால ஒரு பாட்டு ஒன்று வரும், ஆண்டிப்பட்டி கனவா காத்து ஆளை தூக்குதுன்னு. நான் அந்த காத்து எப்படி ஆளை தூக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கும் டவுட் இருந்துச்சு. இன்னைக்கு காலையில நாங்க அந்த மலைப்பகுதியில ஓடி வரும்போது ஒரு 8-10 நண்பர்கள், காவல்துறையை சேர்ந்தவர்கள், வனத்துறையை சேர்ந்தவர்கள், நம்ம சுகாதாரத்துறையை சேர்ந்தவர்கள், என்னுடைய நண்பர்கள் என்று ஓடி வந்தோம். இந்த காத்து அடிச்ச அடி கொஞ்சம் விட்டிருந்தா தனித்தனியா வந்திருந்தோம்னா எங்களை தூக்கின்னு போயிருக்கோம். உண்மையிலேயே சொல்றேன், இந்த மாதிரி காத்த உலகத்துல இது வரைக்கும் நான் எங்கேயும் பார்த்ததில்லை, தேனியில தான் அது பார்த்தோம். அதனால என்ன பண்ணோம்னா ஒவ்வொருத்தரும் கையை கோத்துக்கணும் 10 பேருமே விட்டா எங்கேயாவது காத்து கீழே தள்ளி விட்டுருமோன்ற பயத்துல உண்மையை சொல்றேன், அந்த வீடியோ கூட என்னுடைய செல்போன்ல இருக்கும், அது செல்போன்ல இருக்குன்னு நினைக்கிறேன். ஒவ்வொருத்தருமே அந்த 10 பேரும் ஒருத்தர் கையை பிடிச்சின்னு ஒருத்தர் இறங்கி வந்தோம். அந்த மாதிரி காற்று, இந்த காற்றை இது வரைக்கும் நான் எங்கேயும் அனுபவிச்சதே இல்லை. இந்த நான் எங்கெல்லாம் ஓடணும்னு நான் இது வரைக்கும் ஒரு 14 நாடுகள், America, Australia, Italy, Qatar, Norway, இந்த மாதிரி நிறைய நாடுகள் ஓடி இருக்கிறேன். கம்ப ராமகிருஷ்ணன் சொன்னார்ல, இந்த மாரத்தான்னா ஒரு மாரத்தானுங்கிறது ஒரு ஊர், ஒரு வில்லேஜ். அந்த ஊர்லயும் போய் ஓடிட்டு வந்தேன். இந்த மாதிரி நிறைய இடத்துல ஓடிக்கிறேன். இந்தியா முழுக்க ஒரு 24 மாநிலத்தில் ஓடி இருக்கிறேன். இன்னும் ஒரு 12 ஓடணும்னா இந்தியாவை முழுக்க 21 கிலோமீட்டர் ஓடின ஒரே ஆள் நான் தாங்கிற அந்த சாதனையும் பண்ண போறோம். இது விளம்பரத்துக்காக இல்லை, மற்றவங்களை ஓட வைக்கிறதுக்காக, ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக. அந்த வகையில இந்த ஊர் இந்த நடப்போம் நலம் பெறுவோம்ங்கிற திட்டத்தை தமிழ்நாட்டிலேயே மிக சிறப்பான வகையில் இன்றைக்கு நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கின்ற மாவட்டம் என்றால் தேனி மாவட்டம். ஆக உடல் உறுப்பு தானம் பற்றிய அந்த விழிப்புணர்வு கிடைத்திருக்கிற காரணத்தினாலேதான் முதல் மூளை சாவு அடைந்தவருக்கு அரசு மரியாதை செலுத்திய ஊரும் தேனி. நடப்போம் நலம் பெறுவோம் என்கின்ற திட்டம் 100 நாட்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையிலேயே நடத்தி மக்கள் பிரதிநிதிகளை எல்லாம் அதில் பங்கேற்க செய்து பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தி இன்றைக்கு தேனியில் அதிகம் பேர் நடக்கிற வகையிலான ஒரு சூழலை ஏற்படுத்தியிருக்கிற மாவட்டமும் தேனி. அதைத்தான் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் இங்கே பேசும்போது சொன்னார். நாளை இந்த நிகழ்ச்சியோடு சேர்ந்து நாளை இன்னொரு நிகழ்ச்சியாக உடல் உறுப்பு தானம் பற்றிய விழிப்புணர்வு, உடல் உறுப்பு தானம் நடத்துவதற்குரிய அந்த வழிகாட்டுதல் போன்ற பல்வேறு விஷயங்கள் நாளை செய்யப்படவிருக்கிறது என்கின்ற மகிழ்ச்சியான செய்தியினை சொல்லியிருக்கிறார்கள். ஆண்டிப்பட்டியில் இருக்கிற அந்த ஆஸ்பத்திரிக்கு போறப்ப, இந்த தொகுதியில் இருக்கிற இந்த மாவட்டத்தில் இருக்கிற அந்த ஆஸ்பத்திரி போய் பார்க்கிறப்ப துப்பலாபுரம், தி துப்பலாபுரம். அந்த ஊருக்கு போய் அந்த மருத்துவமனையை பார்த்தப்ப இந்த 2 வருஷத்துல ஒருத்தர் கூட இருதய பாதிப்புன்னு அந்த ஆஸ்பத்திரிக்கு வரல. ஆக தேனியில் இருக்கிறவங்க நல்லா நடக்கிறதால நல்ல இருதய பலத்தோட இருக்கிறீங்க. நீங்க அதே வகையில மிக சிறப்பாக இருந்து தமிழ்நாட்டிற்கு பெரிய அளவில் வழிகாட்டும் மாவட்டமாக இந்த மாவட்டம் இருக்க வேண்டும் என்று சொல்லி சிறப்பான இந்த நிகழ்ச்சியை இந்த அளவுக்கு எழுச்சியோடு நடத்தி கொண்டிருக்கின்ற சுகாதாரத்துறையைச் சேர்ந்த அலுவலர்கள், மாவட்ட ஆட்சி நிர்வாகத்தைச் சேர்ந்தவர்களுக்கு என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நலம் காக்கும் ஸ்டாலின் 1256 உயர்தர மருத்துவ மையங்கள், 17 சிறப்பு மருத்துவ துறைகள், கட்டணமில்லா மருத்துவ சேவைகள். உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு. நலம் காக்கும் ஸ்டாலின்.